எப்படி இருப்பது நலமானது? இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். எப்படி இருப்பது நலமானது? விளக்காய் இருக்கிற நாம் ஒளி கொடுக்க வேண்டும். உப்பாய் இருக்கிற நாம் சுவை கொடுக்க வேண்டும். நிலமாய் இருக்கிற நாம் பிறர் உண்பதற்கான உணவு கொடுக்க வேண்டும். ஊழியக்காரனாக இருக்கிற நாம் கடவுளுக்கு ஏற்ற பணிவிடையை புரிய, பணிவிடை பெறுவதில் கடவுளுக்கேற்ற பணிகளை செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். தாயாய் இருந்து நாம் அனைவரையும் தேற்ற வேண்டும். தந்தையாய் இருந்து ஒவ்வொருவரையும் கடவுள் பக்கமாய் வழிநடத்த வேண்டும். ஆயனாய் இருந்து இந்த மந்தைகளை சீர்படுத்த வேண்டும். இதற்கு நம்முடைய வாழ்வு பரிசுத்தமும் நம்பிக்கை நிறைந்ததாக இருக்க வேண்டும். உங்களுடைய என்னுடைய வாழ்வு பரிசுத்தமும் நம்பிக்கை நிறைந்த வாழ்வாய் இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக இத்தகைய பிரதிபலன்களை வெளிப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக இருக்க முடியும். ஆகவே இப்படிப்பட்ட பண்புணங்களை கொண்டு வாழ்வோம். இவ்விதமாக இருப்பது கடவுளுக்கு பிடித்தது பிரியமானே. இப்படி இருப்பதுதான் கடவுளுக்கு நலமானது. இப்படி இருந்து நலமானதை பெற்று வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.